சினிமாவில் வேணா அல்டிமேட்டாக இருக்கலாம், அரசியல் வந்து இருக்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்க ஃபியூச்சர் ஒர்க் எதுவுமே பார்க்கல. ஃபீல்டு ஒர்க் பார்த்துருந்தா கூட நம்ம சொல்லியிருக்கலாம் அவங்க இது.
இன்னைக்கு திமுக பார்த்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றவன் தான் இன்னைக்கு திமுக கொடுத்த இலவச பேருந்துல பெண்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திமுக பார்த்து யார் சொல்றான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க தான் இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையில மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
டிஎம்கேவா இல்ல டிவிகேவா?
ரெண்டு பேரும் இல்லை, நான் தான்.
நடிக்கணும். நடிச்சிருக்காங்க, நல்லா நடிக்கிறாங்க, கேரக்டர் கூட நல்லா பண்றாங்க. பட் அது மட்டுமே முக்கியம் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சி அமைப்பான்னு நினைக்கிறீங்க?
ஆட்சி யாரு அமைப்பாங்கன்னா எங்களோட இஷ்டம் என்னன்னா இளைய தலைமுறை தான் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். போர் அடிச்சு போச்சு. ஒரு படிச்சவங்க, ஒரு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் உள்ளவங்க வந்தா ரொம்ப நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும். அந்த வியூல நாங்க வந்து விஜய் எக்ஸ்பெக்ட் பண்றோம். அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நடிச்சிருக்காங்க, நல்லா நடிக்கிறாங்க, கேரக்டர் கூட நல்லா பண்றாங்க. பட் அது மட்டுமே முக்கியம் இல்லை, எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். பட் இன்னும் கொஞ்சம் நாட்டுக்காக என்ன செய்ய போற அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். மக்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தாருன்னா டெஃபினெட்லி நாங்கெல்லாம் அவருக்கு ஓட்டு போடுவோம், அவரை ஜெயிக்க வைப்போம். அதை வந்து தக்க வச்சுக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா போடுவோம். ஏன்னா ட்ரை பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இளைய தலைமுறை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
ஃபேமிலியில எல்லாரும் போடுவீங்களா?
கண்டிப்பா நாங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்க சொல்லுவோம், என் ஃபேமிலிக்கு சொல்லுவோம், ஏன் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே, எல்லாருக்கும் ட்ரை பண்ணியாச்சு, ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, ஒரு சான்ஸ் கண்டிப்பா நாங்க கொடுப்போம். அதை தக்க வச்சுக்கிட்டாருன்னா டெஃபினெட்லி நாங்க அவருக்கு சப்போர்ட்டா இருப்போம்.
நீங்க உங்க குடும்பத்துல எல்லாம் ஓட்டு போடுவாங்களா விஜய்க்கு?
கண்டிப்பா போடுவோம் நாங்க.
ஏன் ஏன் dmk ஏடிஎம்கே இவ்வளவு நாள் நல்லது பண்ணலையா?
இல்ல, நல்லது பண்ணாங்க. அவங்க எல்லாம் கொஞ்சம் ஏஜ்ட் ஆயிட்டாங்கல்ல. நியூ ஜென்ரேஷன் வந்தாங்கன்னா மக்களுக்கு என்ன தேவைன்றது அவங்களுக்கு தெரியும். இளைய தலைமுறைங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
இளைய தலைமுறைனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ல. இப்ப இப்ப டிஎம்கேல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு ஒருத்தவங்க தப்பு பண்ணாலும் அது dmk கட்சியை வந்து குறை சொல்றாங்களே. அப்போ விஜய் வரப்ப விஜயோட கட்சி நிர்வாகிகள் எல்லாமே சின்ன சின்ன பசங்க, அவங்களுக்கு அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அவங்க வந்து இதோட பெரிய தப்புகள்லாம் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா வந்து இத்தனை வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களாலே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா ஒரு கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பை உருவாக்க முடியல. அது விஜய் பண்ணுவார் நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
இதுக்கு முன்ன இருந்தவங்களும் அவங்க கத்துக்கிட்டே வரல, அவங்களும் ஸ்டார்டிங்ல இப்படிதானே வந்திருப்பாங்க. அப்ப இவங்களும் கத்துக்க போறாங்க, அவ்வளவுதான். இந்த இது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுவாங்க. யாருமே கத்துக்கிட்டு எதுவுமே வர போறது இல்லல்ல.
இப்ப இப்போ தனி விஜய் வந்து தனியா தனி கட்சியா இருந்தாலே இதெல்லாம் பண்ணிடுவார் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா முடியும்.
முடியும், எல்லாம் முடியும். தளபதி தான்.
ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா எங்க ஃபேமிலில.
எல்லாத்தையும் ஓட்டு போட வச்சிருக்கீங்க. ஓகே, டிஎம்கேவா இல்ல டிவிகேவா?
ரெண்டு பேரும் இல்லை, நான் தான்.
ஆ நீங்களா?
ஆமாம், நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேங்க.
புரியலைங்க. நீங்க கட்சி கட்சி பேர் கட்சி பேர் என்னங்க?
விரைவில் வரும்.
விரைவில் வரும்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க போகிறோம் நான் தாங்க.
நீங்க தான் ஜெயிக்க போறீங்க.
ஆமாம், ஓகே. இது வந்து உயர்ந்த உச்சகட்ட கனவு எனது.
ம் ம்
நான் காமெடி பண்ணல, அதுக்கான பெரிய பெரிய பயணத்தை நான் வச்சிருக்கேன்.
ம்
பட் dmk ஜெயிக்கிறது தான் ப்ராக்டிக்கலி நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம் ஏன் இப்போ என்ன தளபதிக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க ஃபேன்ஸ் வந்து அப்பா அம்மா போட வச்சா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தளபதி ஃபேன்ஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்களே.
இல்லை இல்லை, தளபதிக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு.
ம்
பட் அது ஆட்சியாக மாறாது. ஏன்னா dmk வந்து ஆஹ், ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க.
ம்
நான் டிஎம்கேவும் கிடையாது, தளபதியும் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது.
ம் ஓகே.
பட் என்னன்னா இலவச பஸ் பயணம், அப்புறம் ஆயிரம் ரூபா மாதம் ஆயிரம் ரூபா வந்து, அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இலவச பஸ் பாஸு.
ம் ம்
ஸோ அவங்கெல்லாம் வந்து ஆஹ், கண்ணை மூடிட்டு டிஎம்கேக்கு தான் போடுவாங்க.
ம்
விலைவாசி எவ்வளோ ஏறினாலும் சரி, என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, dmk தான் ஜெயிக்கும்.
ம் ம் ஓகே.
இது வந்து என்னுடைய ப்ராக்டிக்கல் அப்சர்வேஷன். ரீசெண்டாக கூட பார்த்துருக்கீங்க. இப்போ ஈவன் இந்தியா டுடே க கணிப்பு கூட அஞ்சு பர்சன்டேஜ் அவங்களுக்கு ரைஸ் ஆகிருக்கு.
ம் ம்
ஸோ மக்கள் பிரச்சனைகளை அவங்க நிறைய தீர்த்திருக்காங்க.
tvk எதிர்கட்சி தலைவராக வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
tvk வந்து ஏடிஎம்கேல கூட்டணி வச்சால் எதிர்கட்சி தலைவராக வரலாம்.
ம் ம்
விஜய்க்கு வந்து அவருடைய ஃபேன்ஸ் மட்டும்தான் போடுவாங்களே தவிர ஜென்ரல் பாமர மக்கள்லாம் போட மாட்டாங்க. எம்ஜிஆர் மாதிரி யாரும் வரவே முடியாது. இன்னொரு எம்ஜிஆர் வர முடியாது, சான்ஸே கிடையாது.
ம் ம்
அவர் வந்து நம்பிக்கை வச்சிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் அங்க ஆளுங்கிற எல்லாம் கூட்டிட்டு வந்து வியூகம் வைக்கிறாரு. மக்களை சந்திக்கணுங்க. ஒரே வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு அடுத்த இதுல சிஎம் ஆகணும்னா அது வந்து இயற்கைக்கு முரணான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றீங்க.
மக்களுக்கு நன்மை பண்ணுங்க, ஒரு நீண்ட கால அரசியலில் பயணம் பண்ணுங்க, அப்புறம் ஜெயிங்க.
ம்
அதுதான் இயற்கையான லாஜிக்கு. இப்போ டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ ஒரு ஓவர் நைட்டில் ஆட்சிக்கு வந்துடல கிடையாது. அவங்களுடைய பயணம் நீண்ட பயணம் பெரியது, அவருடைய கொள்கைகள் பெரியது. பட் tvk பை ஃப்ளூக் வந்தாலும் வரலாம். யாரு கண்டா இப்போ அதிசயங்கள் நடந்தால் tvk வரலாம்.
ம்
ஏன்னா விஜய் ரொம்ப பிடிக்கும் ஆஸ் அ கலைஞனா.
ம் ம்
So this is my answer for two thousand twenty six.
okay okay, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஆட்சிக்கு வருவார் நினைக்கிறீங்க?
dmk தான் தம்பி.
ஏன் dmk? தளபதி தான் எல்லாம் சொல்றாங்க.
தம்பி, தளபதியை இன்னைக்கு வேணா எல்லாரும் சொல்லலாம். ஆனா நாலு வருஷமா திமுக தான் ஆட்சியில் இருக்கு. அப்போ நாலு வருஷமா நம்ம இந்த மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாடு வேற, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு வேற. இப்ப நின்றுட்டு இருக்கிற முட்டலை யோசிச்சு பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இந்த முட்டல் ஒரு காடா இருந்துச்சு. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது ஒரு பார்க்கா இருக்கு. இந்தாண்ட ப- படகு போயிட்டு இருக்கு. நமக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்ப மக்களுக்கான ஒரு ஆட்சியா திமுகவினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டாலின் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்லாட்சியை கொடுத்து
நீங்க மக்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்க. பட் ஆனா வந்து பெண்களுக்கான அந்த பாதுகாப்பு வந்து இல்லைன்னு சொல்லி எல்லாரும் நேற்றுக்கு நாங்கள் இன்டர்வியூ எடுத்து அப்படிதான் சொல்லிருக்காங்க. ஏன்னா இப்போ நேற்று வந்து ஒரு கெமிஸ்ட்ரி வாத்தியார் வந்து ஒன் ஒன்னாவது படிக்கிற குழந்தை வந்து இந்த மாதிரி தப்பா இதாச்சு. இந்த மாதிரி வந்து ஒன் ஒன் வீக்குக்கு நூற்றம்பது பெண் குழந்தைகள், அதாவது பெண்கள் இல்லை, பெண் குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால வந்து இது திமுக அரசாங்கம் வந்து பெண்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி விஜய் தரப்புல, விஜய் கட்சி தரப்புல வச்சிருக்காங்க. ஏன்னா இது எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ரீசெண்டாக ஒரு ஒரு கார்ல dmk குடி வச்சு துரத்திட்டு போனாங்களா ஒரு பொண்ணு. ஆனா அவங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணல, எதுவும் பண்ணலன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராட்டஜின்னு பேசணும், என்ன வேணாலும் பேசணும்.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ தூரம் இவ்வளோ கற்பழிப்புகள் நடக்குது, இவ்வளோ பெண் சீண்டல்கள் நடக்குதுன்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்தியாவில் எவ்வளோ நடக்குது? அப்போ இந்தியாவில் ஒரு நாளைக்கு எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, ஒரு வாரத்துக்கு எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க? இது வந்து பத்து பேர் செய்ய இருக்கிற ஒரு இடத்துல ஒரு ரெண்டு பேர் செய்யற ஒரு தவறு, அந்த ரெண்டு பேர் செய்யற தப்பு அவங்க சார்ந்து இருக்கிற கட்சி, அவங்க சார்ந்து இருக்கிற தலைவன், இது எல்லாத்தையுமே பாதிக்குது. நம்ம பொதுப்படையான மக்களுக்கு எதை கொடுக்குறோம்? இன்னைக்கு திமுக பார்த்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றவன் தான் இன்னைக்கு திமுக கொடுத்த இலவச பேருந்துல பெண்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திமுக பார்த்து யார் சொல்றான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க தான் இன்னைக்கு மகளிர் உரிமை தொகையில மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திமுக பார்த்து யாரு பயனற்ற ஆட்சியை கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்களோ அவங்களுடைய குடும்பத்துல இருந்து தான் ஒரு குழந்தை இன்னைக்கு பன்னெண்டாவது முடிச்சுட்டு மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வாங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் தான் இங்க, பத்து பேர் வாழ்ற ஒரு நாட்டுல ரெண்டு பேர் தப்பு செய்யறான்னா மீதி இருக்கிற எட்டு பேரும் குற்றவாளிகள் அல்ல. அந்த ரெண்டு பேர் செய்யற தப்பை எப்படி திருத்துறது, எப்படி அதுக்கு நல்லாட்சி நம்ம கொடுக்கறதுன்ற பரா பாதையில தான் இன்னைக்கு தளபதி போய்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இது மாதிரியான தவறுகளை களைந்து அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லி தான் திமுகவினுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் வரலாம்? அன்னைக்கு எம்ஜிஆர் இருந்த காலத்துல, அன்னைக்கு கலைஞர் இருந்த காலத்துல, அன்னைக்கு ஜெயலலிதா இருந்த காலத்துல எத்தனையோ நடிகர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும்னு வந்திருக்காங்க. ஆனா யாரும் அடிக்கிற காத்துல நின்னதா கிடையாது, சரித்திரம் கிடையாது. அதே போலதான் வாங்க, களமாடுங்க, மக்களோட மக்களை அரசியல் செய்யுங்க.
எம்ஜிஆர் நின்றுருக்காருல, எம்ஜிஆர் நின்றுருக்காருல,
தம்பி எம்ஜிஆர் நின்னார்னா எம்ஜிஆர் அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எம்ஜிஆர் நின்னாரு, எம்ஜிஆர் தனியா அண்ணா திமுகங்கிற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எட்டு வருஷமா திமுக இருந்தார். அப்ப திமுக அவர் தனக்கான ஒரு அரசியல் பேஸை உருவாக்கினார், திமுக தனக்கான ஒரு அடித்தளத்தை உருவாக்கினார். திமுக இருந்து வெளியில போய் அண்ணா திமுகன்ற கட்சியை எம்ஜிஆர் ஆரம்பிக்கிறப்ப தன்னோட திமுக இருந்த நிர்வாகி தொண்டர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் தான் அங்க ஆரம்பிச்சார். ஸ்பெசிபிக்கா தனியா ஏஞ்சி நிக்கல. அப்ப இங்க அரசியலுங்கிறது ஒரு அடித்தளம்,
விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு, அப்ப அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆக முடியாதுன்றீங்க.
முடியவே முடியாது.
முடிய முடியாது.
ஏன் முடியாதுன்னு சொல்றேன்னு வச்சுக்கேன், எடுத்தோடனே யாராலையும் டென்த்து டுவெல்த்து பப்ளிக் எழுதிட முடியாது.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எழுதணும், second standard, third standard, fifth standard, eighth standard, இதெல்லாம் படிப்படியாக நீங்கள் வரணும். நீங்கள் இருபத்தி நாலில் கட்சி ஆரம்பிக்கிறீங்க, அடுத்த ரெண்டு வருஷத்துல நாங்கள் ஆட்சி அமைச்சிரோம்னு நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஆசை. இங்கே கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருக்கும் தனிப்பட்ட ஆசை இருக்கு, நாங்கள் இன்னும் ஒரு வருஷத்துல ஆட்சி அமைப்போம், பத்து வருஷத்துல ஆட்சி அமைப்போம். ஆனா இது தமிழ்நாடு, இங்க நீங்க இறங்கி வேலை செய்யணும், இங்க மக்கள்கிட்ட உங்களுடைய கொள்கை என்னன்னு சொல்லணும். இங்க அப்பேற்பட்ட ரஜினியே அரசியலுக்கு வந்தார், இந்த தமிழ்நாட்டில் அவரால் நிக்க முடியல. கமலுக்கு இல்லாத ரசிகர்கள் இல்லை, ஆனா அந்த கமலால இந்த தமிழ்நாட்டுல நிக்க முடியல. இவங்க எல்லாத்தை விட குறைஞ்சவர்னு விஜய் நாங்க சொல்ல மதிப்பிடலை. ஆனா நடிப்புங்கிறது வேற, தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது வேறு. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நீங்க களத்துல நிக்கணும், மக்களோட மக்களா நிக்கணும், நீங்க குரல் கொடுக்கணும், மத்தியில இருக்கிற அரசை எதிர்த்து பேசணும், ஒன்றியத்துல இருக்கிற அரசை நீங்க கேள்வி கேட்கணும்.
இப்போ ஒன்றியத்தில் இருக்க அ- அரசு வந்து அவர் எதிர்ப்பு எதிர்த்து பேசுற மாதிரி இல்லைன்னு சொல்லி தான் அவர் விஜய் எதிர்ப்பாளர் சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்துச்சுல, அது அப்புறம் வந்து இந்த ஆளுநர் போய் சந்திச்சது அப்படின்னா வந்து மறைமுகமா வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றாருன்னு விஜய் எதிர்ப்பாளர்கள் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, அதை பத்தி இப்ப நம்ம எதுவுமே வெளிப்படையா சொல்ல முடியாது. இப்ப விஜய் வராரு அப்படின்னா விஜய் வந்து செய்தியாளர்களை சந்திக்கணும், அவருடைய கொள்கையை பிரகடனப்படுத்தணும், பொதுக்கூட்டத்துல பேசணும். இந்த இப்ப எதிர இன்னும் ஒரு பத்து நாள் அவங்களுடைய கட்சி மாநாடு அறிவிச்சிருக்காங்க, அந்த மாநாட்டில் அவங்களுடைய கொள்கை எல்லாத்தையும் விளக்கி பேசணும். இதையெல்லாம் அவங்க பேசி ஒன்றிய அரசை சாடுறாங்களா இல்ல ஒன்றிய அரசை அரவணைச்சு போறாங்களா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம வச்சுதான் இவங்களை பத்தின ஒரு முழு ஒரு எப்படி சொல்றது ஒரு ஃபுல் கான்செப்டுக்கு இவங்களை கொண்டுட்டு வர முடியும். இப்ப எதுவுமே இல்லாத நம்ம எடுத்தவங்க ஒருத்தவங்க விஜயை குறை சொல்ல முடியாது. ஆனா ஏன் விஜய் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொல்றோம்னா அவருக்கு இருக்கிற கால அளவு குறைஞ்ச கால அளவு. இந்த ஒரு வருஷத்துல அவர் பூத்து கமிட்டிக்கு ஆள் அமைக்கணும், அவர் பூத்துக்கு பூத்துக்கு ஆளை வைக்கணும், வார்டுக்கு ஆளை உருவாக்கணும், ஒன்றியத்துல நிர்வாகியை போடணும்.
சிம்பிளா வந்து தளபதி கட்சியில எக்ஸ்பீரியன்ஸான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா இல்ல தம்பி. இன்னைக்கு போஸ்டர் ஓட்டலாம், பேனர் அடிக்கலாம், கொடிகம் பண்ணலாம், அது ஒரு ரசிகனுக்காக நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிடலாம். ஆனா தேர்தல் களம்ங்கிறது வேற, தேர்தல் அரசியலுங்கிறது வேற. இந்த அரசியல்ல உங்க தளபதி தேர்தல் அரசியலை கத்துக்குவாரு. வாய்ப்பு இருந்தா மக்கள் மாற்றத்தை கொடுத்தா நல்லது நடக்கும்.
Okay, thank you. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சி அமைப்பாங்க நினைக்கிறீங்க?
dmk தான்.
dmk தானா? ஏன் எல்லாம் இப்போ தளபதி வெறியங்களா சுத்திட்டு இருக்காங்க, நீங்க dmk சொல்றீங்க?
இது கொலைக்கிற எல்லாம் கிடைக்காதுல்ல,
ஆ ஆ
dmk தான், அது எந்த ஒரு ச- சந்தேகமும் இல்லை.
ஏன் என்ன சொல்ற? ஏன்னா இப்போ வந்து தளபதி ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் அப்பா அம்மாலாம் மா பிரைன் வாஷ் பண்ணி ஓட் போட்டால் ஜெயிச்சிட மாட்டாரா?
இப்போ நீங்க கூட தான் பேசுறீங்க, நீ கூட்டம் நான் பேசுறேன், அதுக்காக நான் உங்களுக்கு ஓட்டு போட முடியுமா?
<laughs>
அதுதான், அதே தான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ
அவங்க சினிமாவில் வேணா அல்டிமேட்டா இருக்கலாம், அரசியல் வந்து இருக்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்க ஃபியூச்சர் ஒர்க் எதுவுமே பார்க்கல.
ம்
ஃபீல்டு ஒர்க் பார்த்துருந்தா கூட நம்ம சொல்லியிருக்கலாம். அவங்க இது வரைக்கும் எதுவும் பார்க்கல, இப்போதான் வந்திருக்காங்க.
ம்
இப்போ வந்துட்டு உடனே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா என்ன பண்ணு பண்ணட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
வந்து dmk ன்னா இப்படி சொல்றீங்க, பட் ஆனால் வந்து தளபதி ஃபேன்ஸ்லாம் வந்து இப்போ இந்த பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எல்லாருக்குமே கருத்து உரிமை இருக்கு, யார் வேணா யார் வேணா சொல்லிட்டு போகலாம். இப்போ நீங்க சொல்றது உண்மையாகுமா, நான் சொல்றது உண்மையாகுமா? அது ஆவரேஜ்னு ஒன்று இருக்கு, அதை வச்சு தான் தீர்மானிக்க முடியும்.
ம்
நீங்க நினைக்கிறது நான் நினைக்க முடியாது.
இப்போ ரீசெண்டாக ஒரு கார்ல வந்து dmk கொடி வச்சு ஒரு பொண்ணு துரத்திட்டு போனாங்க, ஞாபகம் இருக்குங்களா? நியூஸ் லஞ்சில் அவங்கள அரெஸ்ட் பண்ணல, அவங்கள எந்த இதுவும் எடுக்கல, அவங்க கட்சி ஆளுன்றதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை பத்தி
அதுதான் அவங்க கட்சியால் இல்லைன்ட்டாங்களே, அவங்க ஏடிஎம் கார்டுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்களே, அப்புறம் என்ன இருக்கு அதில்?
ஏடிஎம் காலேஜில் ப்ரூவ் பண்ணிட்டாங்களா?
ஆ எல்லாம் இருக்கு, ஒண்ணுமே இல்லையே. யாரும் இப்போ நான் கூட ஒரு கார் வாங்கினா ஒரு கொடி மாறினா dmk மாறிமா, ஏடிஎம்கே மாறிமா? நான் என்னோட யார் ஆட்சி இருக்காங்க அவங்க ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க வந்து ஃபேக்காக இது கிரியேட் பண்றாங்க, அது தவறு தானே.
ஃபேக்கா ஒரு இது சுச்சுவேஷனை கிரியேட் பண்றாங்க.
அது அவங்க தப்பிக்கிறதுக்கான வழி அது.
ஆ இது வந்து இப்போ தளபதி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க கட்சியில இருக்கும் பண்ணுவாங்கன்றீங்க இந்த மாதிரி.
யா தப்பு தப்பு நடக்க நடக்கதான் இருக்கும். அதுக்கு வந்து ஆக்ஷன் வந்து கொஞ்சம் சிவியரா எடுத்தாங்கன்னா அந்த தப்பு குறையும். அவங்க சும்மா வான் பண்ணி விட்டுட்டாங்கன்னா அது அப்படியே தான் போகும். அதுக்கு கடுமையான தண்டனை. இப்போ அம்பேத்கர் எழுதினாரு, அப்ப இருந்த சூழ்நிலைக்கு அவர் எழுதிட்டு போயிட்டாரு. அது வரைக்கும் இதே தான் அந்த சட்டத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இருக்க காலகட்டத்துக்கு நீங்க சட்டத்தை மாத்தலாம்ல,
இப்போ தளபதி எதிர்கட்சி தலைவராக வருவார் நினைக்கிறீங்களா?
கூட்டணி வச்சா வரலாம், ஏடிஎம்கேட கூட்டணி வச்சா வரலாம், தனிச்சாலும் போட்டிட்டுலாம் வர முடியாது.
கூட்டணி வச்சா வரலாம், ம் வர முடியாது.
இப்போ தளபதியோட கட்சி வந்து என்ன ஏதாவது மாத்திக்கணும் அப்படின்னா நீங்க என்ன அட்வைஸ் பண்றீங்க?
எல்லா அவர் ஃபர்ஸ்ட் ஒரு கொள்கை அறி அறிவிச்சாரு. ஆனா இப்போ வந்து அந்த கொள்கை ஏற்ற மாதிரி நடக்கல. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண ரவுடி இந்த குண்ட சட்டம் அவங்கெல்லாம் வந்து எஃப்ஐஆர் போட்டவங்களுக்கு வந்து பதவி தரமாட்டேன்னாரு, இப்போ கொடுத்துருக்காரு.
யாரு அவங்க?
அது பேர் சொல்ல விரும்பல, ஓகேங்களா?
ஆ ஓகே.
அது மாதிரி திருநங்கைங்க வந்து கரெக்டாக அந்த ஒன்பதாயிரத்துல பேர் ஜான்டிசன் விங்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டு கொஞ்சம் அது அது எல்லாமே தெரிஞ்சவர்.
ம் ம்
இத்தனை வருஷம் வந்து சினி ஃபீல்ட்ல இருந்திருக்காரு, யாருக்கிட்ட எப்படி பேசணும்னாலே அவருக்கு தெரியும்.
ம் ம்
அப்படி இருந்தும் அவர் மேற்பார்வைக்கு போய் தான் வந்திருக்கு.
ம்
அது பார்த்துருக்கலாம்ல, அது அது ஏன் வெளியிட்டாங்க?
ம் ஓகே ஓகேங்க, thank you.
தவறு தானே அது.
Okay, Alappara Kelappuram இல்லை, அலப்பற கலப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அலப்புற கலப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, thank you.
Thank you.